90s kids எல்லாருக்குமே ரொம்ப பழக்கமான பரிச்சயமான ஒரு முகம்தான் துள்ளுவதோ இளமை படத்தில் வந்து நடித்த நடிகர் அபிநயோட முகம். அந்த சமயத்தில் வந்தப்ப யாருப்பா அவன் ரொம்ப சாக்லேட் பாய் மாதிரி வந்திருக்கான், சினிமாவில் ஒரு ரவுண்டு வந்து வரப்போகிறான் அப்படின்னு பெருசாக வந்து எதிர்பார்க்கப்பட்டது. இன்னும் சொல்லப்போனால் துள்ளுவதோ இளமையில் ஹீரோ தனுஷை விட வந்து பார்த்தோன்னா ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் யாருன்னு வந்து பார்த்தா அது அபிநய் தான். 2002 துள்ளுவதோ இளமைங்கிற படத்தில் இவர் அறிமுகமானவர் தான் அபிநய். இந்த திரைப்படத்தின் மூலமாக சினிமா உலகில் நுழைந்த இவர் அதுக்கப்புறமா 2005 வெளியான தாஸ் அப்படிங்கிற படத்துலையும் 2002 வெளியான ஜங்ஷன்கிற படத்துலையும் நடிச்சிருக்காங்க. இது மாதிரி நிறைய படங்கள்லையும் அவர் வந்து நடிச்சிருக்கார். சமீப காலமாக அந்த மனுஷனுக்கு கல்லீரல் வந்து பாதிப்பு வந்து ஏற்பட்டு ரொம்ப அவதிப்பட்டு வந்தார். நிறையா சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய சேனல்ஸ் எல்லாத்துக்குமே யூடியூப் சேனல்ஸ்க்கெல்லாம் இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு. அம்மா உணவகத்தில் தான் வந்து சாப்பிட்டேன், சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் அவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டேன், யார் எனக்கு எந்த உதவியும் அந்த நேரத்தில் வந்து பண்ணலை வைக்கலன்னு ரொம்ப எமோஷனலாக பேசியிருந்தார். அடா அந்த அபிநயா இவருக்கு அப்படி ஒரு நிலமைன்னு ரசிகர்கள் எல்லாருமே வந்து பார்த்து வந்து ஷாக் ஆயிருந்தாங்க. அப்போ சொல்லும்போதே அவர் சொல்லியிருந்தார், கல்லீரல் பிரச்சனை வந்து இருக்குது, இன்னும் அதிகபட்சமாக ஒரு வருஷம் நான் வந்து இருப்பேன், ஒரு வருஷம் 1.5 வருஷம் இருப்பேன், அதுக்கப்புறமும் என்னை யாராலையும் காப்பாற்ற முடியாது, நான் இறந்து போகிறது வந்து உறுதி அப்படின்னு அவரே வந்து சொல்லியிருந்தார். கல்லீரல் பாதிப்பால் ரொம்ப அவதிப்பட்டு வந்த அபிநய்க்கு சிகிச்சை பணம் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா மனுஷன் கஷ்டப்பட்டு வந்தப்ப KPY Bala, அதுக்கப்புறம் நடிகர் தனுஷ் இவங்கெல்லாம் நேரில் போய் வந்து பார்த்து அவருக்கு மருத்துவ செலவுக்கு பணம் கொடுத்து உதவியும் செஞ்சுட்டு வந்தாங்க. இந்த நிலையில் கல்லீரல் பாதிப்பால் அவதிப்பட்டு வந்த நடிகர் அபிநய் வந்து இன்னைக்கு காலை வந்து அதிகாலை வந்து இறந்து போயிட்டாருங்க. இவரது மறைவு திரையுலகினர் மத்தியில் ஒரு மிகப்பெரிய சோகத்தையும் தாக்கத்தையும் வந்து ஏற்படுத்தியிருக்கு. நடிகர் அபிநயை பற்றியும் அவருடைய நடிப்பு எத்தனை பேருக்கு வந்து பிடிக்குங்கிறத பற்றியும் கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நம்ம சேனல் சார்பாக நடிகர் அபிநய்க்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம்.